ஒவ்வொரு மனிதனும் கடவுளாகும். அவர் ஆசை வேறு ஒன்றும் கிடையாது. உலகத்தில் இருக்கிற அத்தனை மனிதனும் இறைவன் ஆகணுங்கிற ஒரு ஆசை. ஆன்ம லாபம்னா மரணம் இல்லா பேரின்பை பெறுவார். பொற்றலை கையாங்கிற மஞ்சள் கரிசலாங்கண்ணி, கரிசலாங்கண்ணி ரெண்டு இருக்குது. ஒன்று வெள்ளை கரிசலாங்கண்ணி, அல்லது மஞ்சள் கரிசலாங்கண்ணி. மஞ்சள் கரிசலாங்கண்ணி தங்கச்சத்து, வெள்ளை கரிசலாங்கண்ணி இரும்பு சத்து. அந்த பொடியை கொஞ்சம் அந்த எண்ணெயில் போட்டு அதை தேய்ச்சிக்கிட்டு குளிக்கணும். அந்த பொடியை காலையில் எழுந்திரிச்சு வச்சுக்கிட்டு அப்படி இழுக்கணும். அப்படியே ஏறும். ஏறின உடனே மூக்குலேருந்து அப்படியே சளியெல்லாம் வரும். பெருமான் சொல்கிறாங்க பேயம் வாழைப்பழம்னு சொல்கிறாங்க, இல்லாட்டி ரஸ்தாளி. இதை ரெண்டை தவிர பழத்தை இது எல்லாம் உடம்புக்கு கெடுதல். இரவு உடம்பு ஒரு ராத்திரியில் காய்கறிகள் அதிகம் சாப்பிடக்கூடாது, ஜீரணம் ஆகாது. இப்போ ரசம் கடவுள் தந்த கரிசலாங்கண்ணி, அதுக்கு அவ்வளோ அடை பேர் கொடுத்துருக்காரு. நம்ம கவலை துன்பத்துக்கு மனசு காரணம், ஒருத்தன் வியாதிக்கே மனசு காரணம். பெருமாள் சொல்கிறார், எல்லாம் செயல்கூடும் என்னான அம்பலத்தை எல்லாம் வல்ல நினைத்து எல்லாம் வல்ல இறைவனை நம்ம வழிபட்டோம்னா எல்லாம் நம்ம செய்ய முடியும். மனசு ரொம்ப அருமையானது, நம்ம சொன்னபடி கேட்குங்க மனசு. பெருமாள் சொல்கிறாங்க, எதிர்மறைக்கு போகக்கூடாது. நேர்மறை என்பது மங்களம், எதிர்மறை ஆமாம் இது என்னால் முடியாது, செய்ய முடியும், இறைவனால் நான் செய்வேன் அப்படிங்கிற ஒரு எண்ணம் துணிச்சல் நமக்கு வேணும். உலகத்தில் மனித பிறப்பை பெற்றுக்கொண்டவர்கள் இந்த பிறப்பினால் அடையத்தக்க ஆன்ம லாபத்தை காலமுள்ள போது அறிந்தடைய வேண்டும். இப்போ நமக்கு மனித பிறப்பு அருமையான பிறப்பு. இந்த பிறப்பில் தான் இந்த ஆன்ம லாபம் அடையும். ஆன்ம லாபம் என்றால் மரணம் இல்லை பெருமை பெருவாழ்வு. ஒவ்வொரு மனிதனும் கடவுளாகும். அவர் ஆசை வேறு ஒன்றும் கிடையாது. உலகத்தில் இருக்கிற அத்தனை மனிதனும் இறைவன் ஆகணுங்கிற ஒரு ஆசை. ஆன்ம லாபம்னா மரணம் இல்லா பேரின்பை பெறுவார். இப்போ அதுதான் ஜீவகாருண்யத்தில் முதல்லயே ஜீவகாருண்யத்துக்கு தயவு வேணும். இப்போ சொன்னால் அந்த குழந்தை சொல்லிச்ச இரக்கமாக நம்ம சொல்கிறப்ப அப்படியே நெகிழ் நெகிழ்ந்து போகிறோம். இந்த இரக்கம் ஒவ்வொரு விஷயம் வரணும். இந்த இரக்கம் வந்து நம்ம போயிடுவோம். முதல்ல நமக்கு அடிப்படை நம்ம இரக்கத்தை அதிகப்படுத்தணும். அப்புறம் இன்னொன்று அடிப்படை நம்ம சன்மார்க்கம் அப்படின்னு சொன்னால் வெறுப்பு இருப்பை குறைச்சிக்கணும். அடிப்படை இது. நம்ம யார் மேலேயும் வெறுப்பு இருக்கக்கூடாது. நம்ம வெறுப்பில் இருக்கிறோமா? இதை இதுதான் ஒழுக்கம். இந்த ஒழுக்கத்துக்கு வந்தால் நம்ம மேல்நிலைக்கு போக முடியும். என்னதான் ஜீவகாருண்யம் பண்ணாலும் இந்த ஒழுக்கத்தில் இல்லைன்னா ஒன்றும் விஷயம் பெறாது. நான் தினந்தோறும் ஆயிரம் பேர்த்துக்கு சாப்பாடு போடுங்க, அதுக்கு பலன் கிடைக்கும். ஆனால் மரமில்லா பெருவாழ்வு கிடைக்காது. அப்போ எப்போ கிடைக்கும்னா அந்த ஒழுக்கம் சேரணும், தயவு சேரணும். அதோட தயவு எப்போ சேருதோ அப்போ கிடைக்கும்.
சரி, இப்போ என்ன சொல்கிறார் முதல்ல, தெய்வ விருத்தி பண்ணணும். ஒழுக்கம் சொல்கிற ஒழுக்கம்னா எப்படி நம்ம வாழணும்? இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம். இந்திரிய ஒழுக்கம்னா ஐம்புலன், கண்ணு காது மூணு வாக்கு. வெளியே தெரியுது. க ஒரு ஒரு சுதாரணமாக பொழுதும் சொல்ல முடியாது. இப்போ கண் இருக்குது, கண் நல்லதையாக பார்க்கணும், காது நல்லதையை கேட்கணும், வாய் நல்லதையாக பேசணும், கை நல்லதையாக செய்யணும், கால் நல்ல விஷயம் நடந்து போகணும். இதை ஒரு சுருக்கமாக மனம் முதல்ல நம்ம வந்து இந்திரிய ஒழுக்கம்னா இந்த உடம்புல கண்ணில் பார்க்கலாம், இதை ஒழுக்கத்துக்கு கொண்டாடணும். இது என்ன ஆச்சுன்னா நல்லதையே கொடுக்கணும். மனதை சமப்படுறதுக்கு ஒரே ஒரு வழி இருக்குது. ஆனால் எல்லாம் முயற்சி பண்ண முடியாதுன்னு பாருங்கள். அதாவது மனமும் செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க வேண்டாம். அப்போ செம்மை எப்படி வச்சுக்கணுன்னா, எண்ணம், சொல், செயல் மூன்று ஒரு ஒன்றா இருக்கணும். நான் என்ன நினைக்கிறேனோ அதை சொல்லணும், நான் என்ன சொல்லணும் அதையும் செய்யணும். இது என்னால் செய்ய முடியுமான்னு ஒவ்வொருத்தரும் தத்துவம் பண்ணி பாருங்கள். இதை செய்யாரு இந்த பழக்கத்துக்கு வந்துட்டீங்க, சத்தியம் இந்த பிறவியில் கடவுள் ஆகிடலாம். மன தூய்மை அடைஞ்சிடும். ஒரு மன தூய்மை க கண்டிப்பாக அடையும். நினைக்கிறத நான் பேசணுன்னா, பேசுகிறத செஞ்சேன்னா என்னால் பொய் சொல்ல முடியாது, மறைக்க முடியாது, உள்ளதை அப்படியே சொல்லுவேன் நான். இதை மட்டும் உறுதி எடுத்துக்கணும். எப்படி மனசு தூய்மையாயிடும். ஈஸியான வழி மனதை தூய்மைப்பட்டால் இப்படி தான். எண்ணம், சொல், செயல் மூன்று ஒரு அளவில் இருக்கும். உடம்பை சுத்தம் பண்ணுறதுக்கு பல வழி சொல்லியிருக்காங்க. அது முதல்ல உடம்பு சுத்தம் பண்ணணும். இப்போ அசுத்த பூதகாரிய தே தே அழுக்குணாக இருக்குது. உடம்பை எப்படி சுத்தம் பண்ணுறது அப்படின்னா, நித்திய கர்மத்தில் என்னென்ன சொல்கிறாங்கன்னா, காலையில் எழுந்திரிக்கணும், சூரிய உதயத்துக்கு முன்னாடியே ரெண்டு நாளைக்கு முன்னாடி எழுந்திரிக்கணும். எழுந்தோம்னா தியா தியானம் பண்ணணும். தியானம்னா இறைவனை நினச்சிக்கிட்டே உட்காந்துருக்க வேண்டியது. அப்புறமேலு கையெல்லாம் சுத்தம் பண்ணிக்கணும். குளிக்கிறது வந்து வெந்நீரெல்லாம் குளிக்கணும். காலையில் அதாவது ஒரு ஏழு ஏழு மணி வரைக்கும் அந்த குளிர் உடம்புல படக்கூடாது. சரி, காலையில் என்ன சா அதாவது தீவிரமான முயற்சியில் இருக்கிறவங்களுக்கு உழைக்கிறவங்க சாப்பிட்டு தான் ஆகணும். இப்போ நான் சன்மார்க்கத்தில் இருக்கிறேன், நான் ஒரு நிலைக்கு வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க காலையில் சாப்பாடு எடுத்துக்கக்கூடாது. இந்த கரிசாலைன்னா கரிசலாங்கண்ணி, தூதுவளை, முசுமுசுக்கை, ஜீரகம் இதனுடைய கூட்டு ஞானசூரம்னு சொல்கிறது. அதை பால் சேர்த்தும் சாப்பிடலாம், பால் இல்லாமல் சாப்பிடலாம். இதுக்கு முதல்ல அடிப்படை என்னென்னா வளலை நீக்குதல் செய்யணும். வளலை நீக்குதல் ஒரு சன்மார்க்கன் ஒருத்தர் செய்யணும். கரிசலாங்கண்ணி பொடி இருக்குது, பொடியாக எடுத்துக்கலாம், இல்லை தலையாக எடுத்துக்கலாம். அந்த பொடியை எடுத்துக்கிட்டு முதல்ல ப்ரெஷ் பண்ணி சுத்தம் பண்ணிக்கிறோம். அப்புறம் அந்த இந்த பொடி இதில் வச்சுட்டு வா உள்நாக்கில் பொடி போட்டு தேய்க்கிறோம். இந்த உள்நாக்கில் தேய்க்கணும், உள்நாக்கு தொங்கிக்கிட்டு இருக்கோம், அதில் லேசாக தேய்க்கிறோம். அப்புறம் கீழே தேய்க்கிறோம். இப்படி சைட் பை சைடு கீழே மேலே தேய்க்கணும். இப்படி நல்லா தேய்ச்சி பார்த்தீங்கன்னா அப்படியே வாய் வருங்க, கண்ணிலேருந்து தண்ணீர் வரும், மூக்குலேருந்து தண்ணீர் வரும். அப்படியே அதாவது சளியெல்லாம் அப்படியே வரும், கபம் அப்படியே வரும், நமக்கே அசிங்கம், அவ்வளவு ஜாமாகி இருக்குது நமக்கு இங்கே. அதெல்லாம் சுத்தப்படுத்தணும். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், இது ஏன் செய்யணும், வளையல் நீக்கல் செஞ்சால் அன்னென்ன அசுத்தம் நேற்று என்னென்ன நமக்கு சம்பந்தம், அதாவது உணவு உடம்புக்கு கூடாத உணவை ஏதாவது சாப்பிட்டுருந்தா எல்லாமே வெளியே எடுத்துடும், உடம்பு சுத்தம் ஆகிடுது. அது இன்னொன்று, வியாதிக்கு காரணம் இந்த மூணு வாதம், பித்தம், சிலேத்மம். இது மூணு சமளவில் இருந்தால் தான் வியாதி வராது. ஏதாவது ஒன்று குறைஞ்சிட்டா அதிகமான வியாதி வந்துடும் ஐயாவுன்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த கரிசலாங்கண்ணி அந்த வளைநீக்கம் என்ன செய்யுதுன்னா, இதை பண்ண உடனேயே அதை சமநிலைக்கு கொண்டாந்துருது. ஒரு ஒரு இது வந்து கம்மியாக இருக்குது, அது மேலே கொண்டாடுறது. ஒன்று மேலே இருக்குது, கீழே கொண்டு போய் சமநிலை கொண்டாடுற ஒரு தன்மை அந்த வலை நீக்கத்தில் இருக்குது. இவ்வளோ அருமையான விஷயத்தை இருக்குது, நம்ம செய்கிறோமா செயல்பாட்டு வரணும். வலை நீக்கல் அவ சருமமாக இருக்குன்னா அவசியமாக இலை கிடைச்சா செய்யலாம், இல்லாட்டி பொடியாக வாங்கி வச்சுக்கிட்டு செய்யலாம். இதை செய்கிறோமா? பல்வலிக்கு ஏன் சொன்னீங்க, பல்வலிக்கு போட்டுருந்துங்க, கண்டிப்பாக பல்வலி சரியாகும். நான் அனுபவிச்சிருக்கேன், வழிபட்டு வச்சு சரியாகிருக்கு, எனக்கு அனுபவத்தை சொல்கிறேன். இப்போ அது மாதிரி செய்யலாம். இது மாதிரி நம்ம உடம்பு சுத்தம் பண்ணணும். அப்புறம் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது, பஞ்ச கற்பம் இருக்குது, அதை போட்டு குளிக்கிறது. எண்ணெய் தேய்ச்சி வெறும் பச்சை எண்ணெயை தேய்ச்சி குளிக்கக்கூடாது, அதை கொஞ்சம் சூடு பண்ணி அந்த பொற்றலை கையாங்கிற மஞ்சள் கரிசலாங்கண்ணி, கரிசலாங்கண்ணி ரெண்டு இருக்குது, ஒன்று வெள்ளை கரிசலாங்கண்ணி அல்லது மஞ்சள் கரிசலாங்கண்ணி. மஞ்சள் கரிசலாங்கண்ணி தங்கச்சத்து, வெள்ளை கரிசலாங்கண்ணி இரும்பு சத்து. அந்த பொடியை கொஞ்சம் அந்த எண்ணெயில் போட்டு அதை தேய்ச்சிக்கிட்டு குளிக்கணும் ஒரு ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை. இப்படி உடம்பு சுத்தமாயிடும். அப்புறம் இந்த குடல் சுத்தம் பண்ணுறதுக்கு ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை பேதிகை, ஐயா கிட்ட பேதிகை மருந்து தான் வச்சுருப்பாங்க. அது ஆறு மாதம் சாப்பிட்டோன்னா வயிறெல்லாம் சுத்தமாயிடும், வயிறு குடல் சுத்தமாயிடுது. சரி, அப்புறம் சில பேர் தலைவலின்னு சொல்கிறாங்களே, அதுக்கு என்ன செய்யுதுன்னா தலை பாரம் வருதுன்னு, அதுக்கு நசியம்னு இருக்குது பொடி. நசியம்னா பொடின்னு முக்கு, அது நசியம் அந்த வயிறெல்லாம் வச்சுருப்பாங்க. அந்த பொடியை காலையில் எழுந்திரிச்சு வச்சுக்கிட்டு அப்படி இழுக்கணும், அப்படியே ஏறும். ஏறின உடனே மூக்குலேருந்து அப்படியே சளியெல்லாம் வரும். என்னென்ன அசுத்தம் தலையில் இருக்குதோ அத்தனையும் வெளியில் வந்துடும், நம்ம ஃப்ரெஷ் ஆகிடும். இதை ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை செய்யலாம் விஷயம். அப்புறம் வமனம்னா வாந்தி எடுக்கிறது. பித்தம் அதிகமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. நமக்கு வாந்தி வர்றது ரொம்ப நல்லது. வாந்தி எப்போ வாந்தியை வரவேற்கணும். வாந்தி எப்போ வருதோ அப்போ உடம்புல ஒத்துக்கூடிய அசுத்தம் வெளியே வரும், அப்போ உடம்பு ஃப்ரெஷ் ஆகிடும். நம்ம வாந்திக்கு மாத்திரை சாப்பிட்டு அடக்கிட்டோன்னா அது அசுத்தம் அப்படியே இருக்கும், அது வெளியே கொண்டாடணும். அப்போ அதுக்கு பொடியை வச்சுருக்காங்க. அது காலையில் ஆறு மணிக்கு சாப்பிட்டோம்னா நல்லா வாந்தி வந்து போக மாட்டாங்க. வா அப்படியே நமக்கே நாரும், அந்த வா நமக்குள்ளே இருக்கிறது தெரியல, எனக்கு வெளியே வரப்போ நமக்கே நாரும். அப்போ இப்படியெல்லாம் உடம்பு சுத்தம், உடல் சுத்தம், தலையை சுத்தம் பண்ணிக்கிறது. இப்போ உள்ளுக்க அசிங்கமாக இருக்குது, நம்ம என்ன சுத்தம் பண்ணுறோம்? மலை குடலாக இருக்குது, மலமாக இருக்குது, இப்படி சுத்தம் பண்ணிக்கிறோம். அப்புறம் உணவு, என்னென்ன வகையான உணவு சாப்பிடணும். இந்த கிழங்கு வகை எதுவும் சாப்பிடக்கூடாது. உதாரணம் சுருக்கமாக சொல்கிறேன், கருணக்கிழங்கு மட்டும் சாப்பிடலாம். காய்கறியில் கத்திரி பிஞ்சு, அவரை பிஞ்சு, முருங்கை பிஞ்சு இது சாப்பிடலாம், அடிக்கடி சேர்க்கலாம். அதாவது பொன்னாங்கண்ணி, புளியாரை, வல்லாரை, நானூற்றி ஐம்பத்தஞ்சு மூலிகை சொல்லியிருக்காங்க. இது ஏழு மூலிகை நம்ம அடிக்கடி பயன்படுத்தலாம். வல்லாரை, அது வல்லாரை காமநாசினின்னு சொல்கிறது, காமத்தை கட்டுப்படுத்தும், ஞாபக சக்தி அதிகமாக்கும். கரிசலாங்கண்ணி இரும்பு சக்தி, அது மாதிரி வல்லாரை. அப்புறம் புளியாரை, புளியாரைங்கிறது சின்ன இதாக இருக்கும், அது மலையில் இருக்கும், அதை தினந்தோறும் சாப்பிடலாம், அது உடம்பு வஜ்ரமாக்கும். இந்த மூலிகையை எது எந்த அளவுக்கு சாப்பிட்டு சேர்த்துட்டு வரோமோ அந்த அளவுக்கு உடம்பு சுத்தமாகும். உடம்பு சுத்தம் பண்ணுற முறை இது தெரிஞ்சுக்கணும்னு சொல்கிறாங்க. நானூற்றி ஐம்பது ஏழு மூலிகை சாப்பிட்டா போகிறோம். அப்புறம் கீரை, தூதுவளை கீரை, தூதுவளை முழு முழாக இருக்குது, நீங்கள் பார்த்துருப்பீங்க. தூதுவளை, கரிசலாங்கண்ணி, புடலைக்கிழங்கண்ணி, பொன்னாங்கண்ணி, முருங்கைக்கீரை மிக நல்லது. முருங்கைக்காய், முருங்கை மிக மிக நல்லது. அப்புறம் பழத்தில் எதையுமே சாப்பிடக்கூடாது, ஆப்பிள் கூட சாப்பிடக்கூடாது. பெருமான் சொல்கிறாங்க பேயம் வாழைப்பழம்னு சொல்கிறாங்க, இல்லாட்டி ரஸ்தாளி. இதை ரெண்டை தவிர பழத்தை எது எல்லாம் உடம்புக்கு கெடுதல். பேயங்கிறது அது தனியாக பேயம்னு மரம் இருக்குது, அது பேயனை எல்லாமே பயன்படுத்தலாம், காய் பூ அத்தனையும் பயன்படுத்தலாம். அப்புறம் அது இல்லாட்டி ரஸ்தாளி இப்படி சாப்பிடணும். அப்புறம் பகல் உணவு இதுதான் காய்கறி சாப்பிடணும். அந்த மசாலா சொல்கிறாங்க, இவங்க எல்லாம் பொட்டு கடலை கடலை பருப்பு போட்டு மசாலா என்னமோ செய்கிறாங்க. அதான் நம்ம அதாவது இது வந்து ஒரு ஆரோக்கியமான நிலையை அடையணுங்கிறதுக்கு மிளகு, ஜீரகம், வெந்தயம், உப்பு, புளி, மிளகாய். மிளகு நூறு கிராம், ஜீரகம் நாற்பது கிராம், வெந்தயம் இருபத்தஞ்சி கிராம், உப்பு புளி மிளகாய் ஆறு கிராம். இதுதான் அளவு. இதை வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கணும். இந்த பொடியை கூட்டு ரசம் எல்லாத்துக்கும் போட்டுக்கலாம். இதை தவிர எதுவுமே போடக்கூடாது. இது போட இது அறுசுவையும் இருக்குது. இப்போ இது என்ன அடிப்படை என்னன்னா, நம்ம உடம்புக்கு அறுசுவை வேணும். ஒவ்வொரு நாளும் அறுசுவை இருக்கணும், இருந்தாலும் உடம்பு நல்லா இருக்கும். ஏதாவது ஒரு சுவை குறைஞ்சினா ஒரு வியாதி வந்துடும். அப்போ என்னன்னா, நம்ம சாப்பிட்ற ஒவ்வொரு உணவுலேயும் அந்த அறுசுவை இருந்ததுன்னா வியாதி வரும். இப்போ நான் அந்த பொடியை தான் தயார் பண்ணி சாப்பிட்றேன், சாப்பிடணும். அப்புறம் மத்தியான உணவு குடும்பமான வரை காலையில் கரிசனம் பண்ணி குடிப்போம். வயிற்று பசி எடுத்து என்ன செய்வீங்க? நம்ம ஒரு ரசாயி பழம் சாப்பிடலாம், மதியம் ஒன்று ரெண்டு சாப்பிடலாம். ஒரு பன்னெண்டு மணிக்குள்ளே மதிய உணவு முடிச்சிடணும். பன்னெண்டு மணிக்குள்ளே மதிய உணவு முடிச்சிடணும். சரி, அப்புறம் சாப்பிட்ட உடனே பகலில் கொஞ்சம் ஓய்வு எடுக்கணும். தூங்கக்கூடாது, நான் தூங்கிடுறேன் அது வேறு விஷயம். கொஞ்சம் ஓய்வு எடுக்கணும், ஒரு மணி நேரம் ஓய்வு எடுக்கணும். அப்புறம் நம்ம வேலையை செய்யலாம். இப்போ சாயங்காலம் வயிற்று பசிச்சுதுன்னா இந்த கரிசலாப்பால் காலையில் சொன்னோமே அதை சாப்பிடலாம், பழமும் சாப்பிடலாம். அப்புறம் இரவு உணவு வந்து ஏழரை மணிக்கு இல்லை எட்டு மணிக்குள்ள முடிச்சிடணும். இரவு உணவு ஒரு ராத்திரியில் காய்கறிகள் அதிகம் சாப்பிடக்கூடாது, ஜீரணம் ஆகாது. இப்போ ரசம், அதாவது சா இட்லி சாப்பிடலாம், தப்பு கிடையாது. அது தோசைலாம் சாப்பிடக்கூடாது, இட்லி சாப்பிடலாம். ரசம் இது மாதிரி அந்த வத்தல் பூ வத் இந்த காய்கறிக்கு வத்தலுக்கு என்ன வித்தியாசம்னா, வத்தல் சாப்பிட ருசியாக இருக்காது. ஆனால் வத்தல் என்னன்னா அதில் உடம்பு ஜீரணம் ஆகி சீக்கிரம் ஆகிடும். அதனால் ராத்திரியில் வத்தல் குழம்பு வச்சு லேசாக சேர்த்துக்கலாம். இதுதான். இது மாதிரி மதியானம் என்ன உணவு சாப்பிட்றோமோ அதில் ஒரு முக் பாதி அளவு முக்கால்வாசி அளவு தான் ராத்திரி அளவு சாப்பிடணும், அதிகம் சாப்பிடக்கூடாது. எட்டு மணிக்குள்ள சாப்பிட்றணும். சாப்பிட்ட உடனேயே ஒரு மூணு மூணு மணி நேரம், ஒரு மூணு மணி நேரம் அதிகம், குறைஞ்சபட்சம் ரெண்டு மணி நேரம் கேப் இருக்கணும். அப்புறம் படுக்கணும். படுக்கிறப்ப வயிறு நல்லா ஜீரணமாகிடும், நல்லா நம்ம தூங்குவோம். இதுதான் நேரந்தோறும் சாப்பிட்றது. காய்கறி இருந்தால் பரங்கிக்காய் பூசணிக்காய் அதெல்லாம் கூடவே கூடாது. அது கேரட்டு பீட்ரூட்டு கூடவே வாயு கருணக்கிழங்கு மட்டும் சாப்பிடலாம், உருளைக்கிழங்குலாம் கூடாது. முருங்கைக்கீரை, முருங்கைக்காய், கத்திரி பிஞ்சு, அவரை இதெல்லாம் அதிகமாக சேர்த்துக்கலாம். அப்புறம் தூதுவளைக்காய், இந்த முழு தூதுவளைக்காய் அந்த காய் சேர்த்துக்கலாம். சுண்டவத்தை அது சேர்த்து கொண்டா உடம்பு உடம்பு நல்லது. இது மாதிரி காய் சேர்த்துக்கணும். இது மாதிரி சாப்பிட்டுக்கிட்டு உடம்பு பார்த்துக்கிட்டு எண்ணெய் செஞ்சு குளிக்கிறது, அந்த வாந்தி எடுக்கிறது, இதெல்லாம் செஞ்சோம்னா உடம்பு ஒரு சுத்தம்.
தூதுவளையில் காய் வருங்களா? அது
ஆ ஒரே சாப்பிடலாம் ஐயா, சாப்பிடலாம். தூதுவளை அந்த பறித்து துவையல் அரைச்சி சாப்பிடலாம்.
அதான் தூதலங்காயின்னு போட்டிருக்க நெத்தி போட்டிருக்கா.
அதான் அதான் தூதுவளங்காய் தான், அதை சாப்பிடலாம். துவையல் அரைச்சி சாப்பிடலாம். தூதுவளையை துவையல் வச்சு சாப்பிடலாம். கரிசலாங்கண்ணியையும் துவையல் அரைச்சி சாப்பிடலாம். கூட்டு வச்சு சாப்பிடலாம். எந்த விதத்திலாவது நீங்கள் ஒன்றும் இல்லை, வெறும் நாலு இலையை சாப்பிடுங்க, அதே நல்லது. கடவுள் தந்த கரிசலாங்கண்ணி, அதுக்கு அவ்வளோ அடை பேர் கொடுத்துருக்காரு. இப்படி ஓரளவு விஷயம் இதை நிறையா இருக்குது. இதை ஓரளவில் நம்ம உடம்பை சுத்தப்படுத்திக்கலாம். மனதை உடம்பை சுத்தப்படுத்தின உடனே அப்புறம் ஒழுக்கம், இதுதான் மிக மிக முக்கியம். உடம்பை வச்சுக்கணும், எந்த வியாதி இல்லாமல் இருக்குது, எந்த வியாதி இல்லாமல் இருக்கலாம். இப்படி உடம்பு சுத்தம் ஆகிடுச்சுன்னா நமக்கு காய்ச்சல் கீச்சல் வர. இந்த கரிசலாங்கண்ணி இதில் என்னன்னா ஆன்டிபயோட்டிக் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது. இப்போ எனக்கு வந்து ஏதாவது வியாதி வந்தால் என்கிட்ட ரொம்ப நாள் இருக்க முடியாது, உடனே போயிடும். எனக்கு எதிர்ப்பு சக்தி நிறையா இருக்குது. இந்த கரிசலாங்கண்ணி தினந்தோறும் நான் வளைய நிற்கல செய்வேன், அதை வச்சு சாப்பிடுவேன். அப்போ அது உடம்புல சேர மூலிகை சேர சேர உடம்பு சுத்தமாகும். இதுதாங்களா? இந்த இந்த முறையில் ஓரளவு உடம்பு சுத்தப்படுத்திக்கலாம். இந்த இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம். இந்திரிய ஒழுக்கம்னா இந்த கண்ணுக்காது ஐம்பலன். இந்த கரணம்னா மனம், சித்தம் புத்தி. இந்த மனது மனது என்ன செய்யுதுன்னா ஒரே ஒரு விஷயம், நல்லதே நினைக்கணும், நல்லதையே செய்யணும். மனசை எங்கேயும் போகக்கூடாது. அதை பற்றி பேச நான் இன்னும் நல்லா சிந்தனை பண்ணலாம். ஒரு ஒரு பத்து நிமிஷம் சொல்கிறேன் மனதை பற்றி. மனது தான் நமக்கு காரணம். நமக்கு கவலை துன்பத்துக்கு மனசு காரணம். ஒருத்தன் வியாதிக்கே மனசு காரணம். என்ன செய்யணும்னா ஒரு விஷயம் நடக்குன்னு வச்சுக்கோங்க, இப்போ ரெண்டு விதமாக பார்க்கலாம். எப்படி ரெண்டு விதமாக? ஐயோ அவங்க இறந்துட்டாங்களே, என் மேலே இவ்வளோ உண்மை அன்பு வச்சுருந்தாங்களே அப்படின்னு நினச்சி விசனப்படுறோம். அது பாசம், நம்ம விசனப்பட தான் செய்வோம், அதில் சந்தேகம் இல்லை. ஆனால் விசனப்பட்டு நம்ம என்ன செய்ய போகிறோம்? சரி, அவங்க ஆயுள் முடிஞ்சுது, யாராக இருக்கட்டும், சரி போனது போச்சு, இனிமேல் நம்ம நாளைக்கு என்ன செய்யணும் அப்படின்னு உடனே மனதை ஆறுதல் படுத்திடணும். இப்போ ஒரு லட்சம் ரூபா நீங்கள் ஏமாற்றப்பட்டுட்டீங்க, ஐயோ எனக்கு பணம் போச்சு, ஏமாந்து போச்சு, நான் என்ன சில பேர் தற்கொலை பண்ணிக்கிறாங்க, தற்கொலை பண்ணிக்கிறாங்க. அதுக்கு மனசு காரணம் அவர் துடிக்கிறாங்க, என்னமோ அவங்க என்னமோ பிறக்கிற போய் சம்பாதிச்சுட்டு வந்த மாதிரியும் இங்கே வந்து சம்பாதிக்கிறாங்க, அது போனது என்னமோ உயிரே போன மாதிரி இவ்வளோ ஒரு அறியாமல் நம்ம இருக்கிறோம். பணம் போச்சுன்னா எல்லாமே போச்சுன்னு நினைக்கிறாங்க. இது இவ்வளோ அறியாமை. உடனே என்ன செய்யும், இப்படி இப்போ தான் மக்கள் இருக்காங்க, ஐயோ போச்சுன்னா என்ன செய்யணும் என்ன செய்யணும். அப்போ அது பாசிட்டிவில் பார்க்கணும். ஏன்னா நம்ம பிறக்கிறவ கொண்டாந்தம்மா, யாரோ போகிற ஜென்மத்தில் ஏமாற்றிருப்பான், நம்மளை யாரோ ஏமாற்றிட்டான், போனால் போது போ இப்படின்னு ஒரு விஷயம் ஈஸியாக எடுத்துக்கோங்க. அந்த நிமிஷம் மனது அமைதியாகிடும். இப்படி அதாவது பாசிட்டிவ் நெகட்டிவ்னு இருக்குது. எதையுமே நேர்மறையிலேயே போகணும். பெருமாள் சொல்கிறாங்க, எதிர்மறைக்கு போகக்கூடாது. நேர்மறை என்பது மங்களம், எதிர்மறை ஆமாம் இது என்னால் முடியாது, செய்ய முடியும், இறைவனால் நான் செய்வேன் அப்படிங்கிற ஒரு எண்ணம் துணிச்சல் நமக்கு வேணும். பெருமாள் சொல்கிறார், எல்லாம் செயல்கூடும் என்னான அம்பலத்தை எல்லாம் வல்ல நினைத்து எல்லாம் வல்ல இறைவனை நம்ம வழிபட்டோம்னா எல்லாம் நம்ம செய்ய முடியும். நமக்கு ஒரு செய்ய நம்ம செய்ய முடியாது, அவர் செய்ய வைப்பார் நம்மளை. இந்த ஒரு உறுதி வேணும். இது தரமாக எனக்கு பயப்பட வேண்டாம். இப்போ உங்களுக்கு சொல்கிறேன், நமக்கு வாழ்க்கையில் பாடுவீங்க, போகிறீங்க, ஒரு பெரிய பாம்பு வந்துட்டு இருக்குது, நடுங்குறீங்க, பயப்படாதீங்க. கொஞ்சம் கூட சத்தியமாக சத்தியம் பயப்படாதீங்க. உடனே நின்றுட்டு பெருமாளுடைய மாமத்தை சொல்லுங்கள், அருட்பெருஞ்சோதி அருட்பெரும் தனிப்பெருங்கருணை அருட்பெரும் சொல்லிவிட்டு பெருமாளை எனக்கு போயிடுப்பா அப்படின்னு சொல்லுங்கள். சத்தியமாக சொன்னபடி கேட்கலன்னு பாருங்க, சத்தியமாக அந்த பாம்பு கேட்கும், போன போ, உங்களை ஒன்றும் செய்யாது. இது சத்தியம், இதை அனுபவிச்சு நான் சொல்கிறேன், வாய்ப்பு அனுபவிச்சு சொல்ல ஓட்டி விட்டுருக்கேன் நான் பாம்பை. அப்போ எதுக்கு சொன்ன அந்த அன்பு மயம் கருணை மயமாகணும். யாருக்கும் எந்த துன்பம் செய்யப்படாது. அந்த நிலைக்கு நம்ம வந்துட்டோம்னா எல்லா உயிர்களும் நம்மளை கைப்பிடிக்கும். சத்தியம் பெருமான் பெருமாள் சொல்கிற மாதிரி சத்தியம். அப்போ இந்த தயவு முதல்ல நமக்கு வேணும். தயவோடு அந்த எதுக்கு எந்த துன்பம் செய்யப்படாது. இது ஒன்று. இப்போ மனதை இப்படி வச்சு மனதான் மனதில் இப்போ ஏதாவது தீ எண்ணங்கள் வருது, நம்மளை அறியாத நம்மளை அழுவ வச்சிரும் மனம். நீங்கள் உஷாராகவே இருப்பீங்க, நம்மளை அறியாதவே அழுவ வச்சிடும். டக்குன்னு சுதாரிச்சுக்குங்க. அதாவது காமம் குரோதம் லோகம் வர்றப்ப ஆன்மறிவினால் தடை செய். ஆன்மறிவினால் இந்த ஆன்மா, நான் என்பது ஆன்மா, என்ன மனம் வேறு ஆன்மா வேறு. இந்த ஆன்மா எல்லா செயல் கெட்ட செயலுக்கும் முதல்ல போய்கிட்டு இருக்கும். அந்த அந்த ஆன்மா தவறான செயலுக்கு எண்ணத்துக்கு போகிற சமயத்தில் அந்த நான் என்ற ஆன்மா தடுத்து நிப்பாட்டணும். தடுத்து நிப்பாட்டி இது வந்து தவறு, செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லும். இந்த ஆன்மாவில் ஒரு சின்ன நடந்த அனுபவத்தை சொல்கிறேன் உங்களுக்கு.
பிறருடைய குற்றத்தை விசாரிக்கப்படாது அப்படின்னு எனக்கு சொன்னாங்க. ஒருத்தவங்க சொன்னாங்க, இந்த இந்த ஆசிரியர் சொன்னாங்க, இது மரணமில்லா பெருவாழ்வுன்னா பிறருடைய குற்றத்தை விசாரிக்காத இருக்கணும், நீ எப்படி இருக்கேன்னு கேட்டாங்க. நான் அந்த அதே அந்த தப்பை செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு அப்போ சொன்னேன். அப்போ இருந்து ஒரு உறுதி எடுத்துக்கிட்டேன், இனிமேல் யாருடைய குற்றம் பேசவும் கூடாது, கேட்கவும் கூடாது. அந்த அப்போ இப்போ ரெண்டு வருஷம் அதை பயிற்சி எடுக்கிறேன். அப்போ அந்த முதல் அட்வான்ஸ் நிலை என்னன்னா, இந்த பயிற்சி எடுத்துக்கிட்டேன். நான் பஸ்ஸில் உட்காந்துருக்கேன், பின்னாடி முன்னாடி ரெண்டு பேர் பேசுகிறாங்க, அந்த அரசியலை பற்றி மாற்றி மாற்றி குற்றம் பேசிகிட்டு இருக்காங்க. என் மனசு துடிக்குது, அவங்களோட சேர்ந்துக்கணும், அவங்கள சேர்ந்து பேச என் மனசு துடிக்குது. நான் கொஞ்சம் சிந்தனை பண்ணேன், இது உனக்கு கூடாத விஷயம், நான் ஒரு சத்தியம் பண்ணியிருக்கிறேன், என்னுடைய குற்றம் கேட்கணும், நீ எனக்கு தடையாக இருக்காது, அதை அங்கே அவங்க மனசை நீ போகக்கூடாது அப்படின்னு கொஞ்சம் சுயறிவு வந்து அதை தடை பண்ண ஆரம்பித்தேன். இப்படியே பண்ண பண்ண இப்போ என்னுடைய நிலை என்ன, யாரோ பேசுனா என் காதே கேட்காது, மனசு அது நெக்லெக்ட் பண்ணுது. மனசு ரொம்ப அருமையானது, நம்ம சொன்னபடி கேட்குங்க மனசு. எப்போ தெரியுங்களா, அதுக்கு பயிற்சி கொடுக்கணும், நம்ம அது மயம் ஆகணும், அப்போ தாஜா பண்ணணும். பெருமாள் எப்படி தயா பண்ணுறாரு, நான் வெற்றி கொடுக்க அழைச்சிட்டு போகிறேன், நீ உனக்கு அது வாங்கி இது வாங்கி கொடுக்குறேன், எல்லாம் வாங்கி கொடுக்குறேன், நீ வா. எவ்வளவு தயவு, கடைசியாக விரட்டி அடிக்கிறார். அப்போ எவ்வளோ தய அப்போ நம்ம தயவு பண்ணணும், இது மாதிரி செய்யக்கூடாது, இதெல்லாம் கூடாது அப்படின்னு நினை சிந்தனை பண்ண பண்ண நம்ம நேர்மறையிலையும் நினைக்கணும். இப்போ ஐயா கூட சொன்னாங்க, காம எண்ணம் வந்ததுன்னு சொன்னால் மகாமந்திரம் சொல்லணும், அது உண்மை, சொன்னவன் சரிப்படும். அதுக்கு இன்னொரு உபாயம் இருக்குது, அதை சொல்லணும். இன்னொரு உபாயம் நல்லா நான் அனுபவத்தில் பார்த்து சொல்கிறேன். இந்த பார்க்குற பெண்களை எல்லாத்தையும் எப்படி நம்ம பார்க்கணுன்னா, என்னுடைய அம்மாவோ என்னுடைய தங்கையாவோ என்னுடைய பேத்தியாவோ இப்படி நான் பார்க்க ஆரம்பிச்சு, நீங்கள் பார்க்க நீங்கள் எதுவும் வாய்ப்பேச்சுக்கு இல்லை, நீங்கள் ப்ராக்டிக்கல் வரணும். இப்போ உட்காந்துருக்காங்க பஸ்ஸில், நீங்கள் உங்கள் பக்கத்தில் உட்காந்துருக்காங்க, அவங்களை எப்படி பார்க்குறீங்கன்னா ரெண்டு விதத்தில் பார்க்கலாம். ஒன்று தவறான உட்காந்து பார்க்கலாம், ஒன்று என்னுடைய மக உட்காந்துருக்கு, என்னுடைய பேத்தி உட்காந்துருக்கு, என்னுடைய சகாதியை உட்காந்துருக்கு அப்படி எனக்கு மரம் மாற்றுங்க. உங்களுக்கு அது மாதிரி தவறான எப்போ வருதோ மகா மந்திரம் முதல்ல சொல்லுங்கள். அதுக்கப்புறம் அந்த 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 ஒற்றுமையை, சகோதர மனப்பான்மை, இது என்னுடைய சகோதரி தான், என்னுடைய அக்கா தான், என்னுடைய தங்கச்சி தான் அப்படின்னு நினச்சி பாருங்கள். டக்குன்னு அதெல்லாம் அடிபடும். அப்போ அவங்க மேலே அன்பு ஏற்படும். நம்ம மேலே அன்பு செலுத்த முடியும், நல்ல எண்ணத்தோடு அன்பு செலுத்த முடியும். இது டெக்னிக். ஆறாக இருந்தாலும் இப்போ சின்ன பிள்ளையா பேத்தியா சரி, பெரியவங்களா சகோதரிவா, அம்மாவா அம்மா அப்பா, இப்படி நான் பார்க்குற முறை எல்லாத்தையும் அந்த நம்முடைய உறவை வச்சுக்கிட்டே பார்த்துடணும். இப்படி பார்க்குறப்ப என்ன மனசு அப்படியே மாறிடும். இது அனுபவத்தால் ஒரு அனுபவத்தை சொல்கிறேன் உங்களுக்கு.